ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டூ ஏக்கர் ட்ரை அக்ரி லேண்டுங்க. இந்த லேண்ட் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு. இந்த லேண்ட் ஊரை ஒட்டியே ஆன் ரோட் மேலேயே வருங்க. இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வடவள்ளி வில்லேஜ், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரெண்டு வழியாக ரோடு அப்ரோச் இருக்குது. பொங்கலூர் வழியாக போகலாம், குமரன் குன்று டெம்பிள் வழியாகவும் போகலாம். நியர்பை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் அண்ட் நியூ லேஅவுட்ஸ் வந்து இருக்குங்க. இந்த லேண்ட் மல்டி பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக டூ ஏக்கருங்க. லேண்டோட ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒன் ஃபிஃப்டி ஃபீட் வரும். லேண்டோட சைஸ் நூற்றி ஐம்பதுக்கு அறுநூத்தம்பதுங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இடம் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து முப்பது அடியில் இருக்குது. Per acre one point sixty crore வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா, நல்ல லொக்கேஷனும் கூட. தென் திருப்பதி நம்மளுடைய லேண்ட்லேருந்து டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பொங்கலூர் த்ரீ கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையம் டுவெல் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அன்னூர் லெவன் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கு மேலும் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.